ஒரு ஊர்ல ரெண்டு அம்மா குருவி அப்பா குருவி ரெண்டு குருவி இருந்துச்சாம். என்னது? அம்மா குருவி அப்பா குருவி. அம்மா குருவிக்கு பேர் என்னது? சிட்டு. அம்மா பேரு குருவிக்கு பேர் என்னது? சிட்டு. அப்பா குருவிக்கு பேர் என்னது? பட்டு. சிட்டு பட்டு. ஓகேயா? அப்படி ரெண்டு குருவி இருந்துச்சாம். அந்த ரெண்டு குருவியும் ரொம்ப சந்தோஷமா என்ன பண்ணிச்சான்? வாழ்ந்துட்டு இருந்துச்சாம். அப்போ கொஞ்ச நாள் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கும் போது ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு கூடு கட்டி அதுல என்ன பண்ணிச்சான்? ஒரு முட்டை போட்டு வச்சுச்சான். முட்டை போட்டு வச்சுட்டு அம்மா குருவி பேர் என்னது? சிட்டு. அப்பா குருவி பேர் என்னது? பட்டு. ரெண்டும் சிட்டுவும் பட்டுவும், வாவ், இது யாரோட முட்டை? என்னோட முட்டை, நம்மளோட முட்டை, அழகா இருக்கு, என்னைக்கு வெளியில வரோம் இதுல இருந்து குஞ்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா என்ன ஆவலோட வெயிட் பண்ணிட்டே இருந்துச்சான். அப்படி ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு நாள் என்ன செஞ்சுச்சு? அந்த முட்டை லைட்டா உடஞ்சிச்சு. அப்போ உடனே அம்மா குருவி என்னது, ஐயோ நம்ம போட்ட முட்டை என்ன ஆயிடுச்சு, உடைய போகுது அப்படின்னு சொல்லிச்சு பயந்துட்டே இருந்துச்சு. அப்ப அப்பா குருவி சொல்லிச்சு, பயராத, அது உடையுதுன்னா உள்ள இருந்து என்ன செய்யுது, நம்ம பிள்ளை குருவி குஞ்சு என்ன செய்ய போகுது, வெளியில வரப்போகுது அப்படின்னு அந்த அப்பா குருவி சொல்லிச்சான். உடனே அம்மா குருவி என்னது செஞ்சுச்சு, சமாதானப்பட்டு அப்படியே இருக்கும்போது உள்ள இருந்த ஒரு சின்ன குருவி, அவங்க அம்மா அப்பாவை மாதிரியே சின்ன குருவி என்ன செஞ்சுச்சு, அந்த முட்டைக்குள்ள இருந்து வெளியில வந்துச்சு. வெளியில வந்தது அம்மாக்கும் அப்பாக்கும் என்னது, சிட்டுக்கும் பட்டுக்கும் ஒரே சந்தோஷம். சரியா? வாஹ், இது என்ன மாதிரியே இருக்கு. அது என்ன குருவி? Girl baby. என்ன குருவி? Girl baby. அதுக்கு ஏஞ்சல்னு பேர் வச்சாங்க. என்ன பேர் வச்சாங்க? ஏஞ்சல்னு பேர் வச்சாங்க. அது ரொம்ப அழகா இருந்துச்சு. அப்போ ஒரே ஒரு குருவியா அதுக்கு எல்லா இடமும் போய் என்ன பண்ணாங்க, ஃப்ரூட்ஸ் எல்லாம் என்ன செஞ்சுவாங்க, பெரிஸ் இருக்குல்ல, பெரிஸ் ஒவ்வொரு சின்ன சின்ன பழங்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, கொண்டு அந்த குருவிக்கு கொடுப்பாங்க. அந்த குருவி அழகா ஃபெதர்ஸ் எல்லாம் அப்படி குண்டு குண்டா ஆகி நிறைய ஃபெதர்ஸ் எல்லாம் வந்து அழகா என்ன செஞ்சுச்சு, வளர்ந்துச்சு. அது என்ன பேபி சொன்னேன்? Girl baby. அது பேரு ஏஞ்சல். அப்போ கொஞ்சம் வளர்ந்த உடனே எனக்கு நீங்க முடியெல்லாம் வளர்ந்தாச்சு. முடி வளர்ந்தா நீங்க என்ன கேட்பீங்க? பூ கேட்பீங்களா அம்மா அப்பாட்ட? எனக்கு பூ வாங்கிட்டாங்கன்னு கேட்பீங்களா? அதே மாதிரி அதுவும் என்ன செஞ்சுச்சு, எனக்கு பூ வாங்கிட்டாங்க அம்மா அப்பான்னு கேட்கும். அப்போ டெய்லி அவங்க அம்மா இல்லைன்னா அப்பா வெளியில போய் ஏதாவது ஒரு பூ, அழகான பூ பறிச்சு கொண்டு என்ன செய்வாங்க, அதுக்கு தலையில வச்சு அழகு பார்ப்பாங்க. ஒரு நாள் இலையுதிர் காலம். இலையுதிர் காலம்னா என்னது தெரியுமா? என்னது?
இலையெல்லாம் போய் பூவெல்லாம் போய் பூவே இருக்காது, அப்படிதானா? அப்போ அந்த டைம் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, மத்த டைம் எல்லாம் அவங்க அம்மா அப்பா கேட்கும் போதெல்லாம் என்ன செய்வாங்க, பூ கொடுப்பாங்க. அந்த ஒரு ஆசையில இது இப்போ எனக்கு என்ன வேணும், ரெட் கலர் ரோஸ் என்ன செய்யணும், வேணும். ரெட் கலர் ரோஜா பூ பாத்திருக்கீங்களா எல்லாரும்? எனக்கு என்ன வேணும், ரெட் கலர் ரோஜா பூ தான் வேணும்னு சொல்லி அந்த பிள்ளை, அந்த ஏஞ்சல் வந்து என்ன செஞ்சுச்சு, அடம் பிடிச்சிச்சு. உடனே சிட்டுவும் பட்டுவும் அப்படியே ஃபுல்லா சுத்துறாங்க. அந்த டைம் தண்ணியும் இல்ல, ரொம்ப டயர்டாயி ஃபுல்லாவே சுத்திட்டு வரும்போது எங்கேயுமே என்ன இல்ல, பூ இல்ல. திரும்பவும் இது வீட்டுல இருந்து அடம் பிடிக்குது, எனக்கு என்ன செய்யணும், பூ வேணும் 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 வேணும்னு அடம் பிடிக்குது. உடனே அவங்க அம்மா அப்பா அவங்க பிள்ளை சொல்றதை என்ன செய்வாங்க, உடனே கேட்க கூடுறவங்க. நம்ம அம்மா அப்பா அப்படி இருப்பாங்க இல்ல, அத மாதிரி உடனே கேட்க கூடுறவங்க. அதனால அவங்க அம்மாக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு, ஐயோ என் பிள்ளை கேட்டு செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன செஞ்சுச்சு, திரும்ப ஒரு ரவுண்டு அப்படியே சுத்தி போகும்போது ஒரு வீட்டுல ஒயிட் கலர் ரோஸ் இருந்துச்சு. என்ன colour rose? White colour rose. உடனே சந்தோஷத்தோட என்னது சிட்டு பறிச்சுட்டு எங்க வந்துச்சு, அதுக்கு பிள்ளைகிட்ட ஏஞ்சல்கிட்ட என்ன செஞ்சுச்சு, வந்து வந்து அந்த ரோஜா பூ கொண்டு கொடுத்தோன்னு அழுக. என்ன அழுக, ஒரே அழுக அழுக. உடனே ஏம்மா ஏஞ்சல் அழுற அப்படின்னு கேட்டோம். நான் உங்கள்கிட்ட என்ன கலர் கேட்டேன், ரோஜா பூ ரெட் கலர் கேட்டேன், நீங்க என்ன கலர் கொண்டு வந்திருக்கீங்க, ஒயிட் கலர் கொண்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு என்னது ஒரே அழுக. உடனே அவங்க அம்மா அப்படி பாத்துட்டே இருந்தாங்க. பாத்துட்டே இருக்கும்போது இனி என்னடா யோசி பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு, ஏன்னா பிள்ளைக்கு அவங்க கேக்குறதெல்லாம் கொடுத்து பழகிட்டாங்க. அதனால ரொம்ப எப்படி இருக்குது, கேக்குறது உடனே கிடைக்கணும்னே இருக்குது அந்த பிள்ளை. அப்போ ஓகே நம்ம ஏதாவது ஒரு வழி பண்ணுவோம்னு அப்படியே வெளியில போகும்போது அந்த டைம் இலை உதிர் காலம்னு சொன்னா இல்லையாண்டி, அப்போ அந்த டைம் வந்து ஒரு முள் செடி இருந்துச்சு. அந்த முள் செடியில போய் அதுக்கு அம்மா குருவி என்ன பண்ணுச்சு, அதோட உடம்ப போய் அந்த முள்ளுல போய் என்ன செஞ்சுச்சு, அங்க இங்கேயும் பறந்து அதுக்கு மேல எல்லாம் என்ன வந்துச்சு, ரத்தம் வந்துச்சு. உடனே அந்த அம்மா குருவி அந்த பூவை எடுத்து அதோட மேல எல்லாம் என்ன பண்ணுச்சு, தேய்ச்சிச்சு. அப்ப அந்த ஒயிட் கலர் ரோஸ் என்ன கலர் ஆயிடுச்சு, ரெட் கலர் ஆயிடுச்சு. அதை கொண்டு மெதுவா அந்த அம்மா குருவி யார்கிட்ட கொண்டு கொடுத்துச்சு, ஏஞ்சல்கிட்ட கொண்டு கொடுத்துச்சு. ஏஞ்சல் வந்து தலையில வச்சு வைக்கிறா, ஸ்டைல வைக்கிறா. வச்ச உடனே அந்த அம்மா குருவி என்ன செஞ்சுட்டு இறந்து போயிடுச்சு. புரிஞ்சுச்சா? அப்போ ஏசப்பாவும் இத மாதிரிதான் நம்ம பாவங்களுக்காக என்ன பண்ணாங்க, மரிச்சாங்க. நம்மளோட பாவம், நம்மளோட திமிரு, ஒவ்வொரு விஷயம் நம்மள தண்டனைக்குள்ள போக வேண்டாம்னு சொல்லிட்டு ஏசப்பா நம்மளுக்காக என்ன செஞ்சாங்க, மரிச்சாங்க. அப்படிதானே? ரத்தம். ஏசப்பா என்ன கலர் ரத்தம் சிந்தினாரு? ரெட் கலர் ரத்தம் சிந்தி நம்ம ஆசைய, நம்ம நல்லா வாழணும், நம்ம என்ன பண்ணணும், இந்த உலகத்துல நல்லா வாழணும், சாத்தானுக்கு அடிமையா இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்காக ஏசப்பா என்ன செஞ்சாங்க? ரத்தம் சிந்தினாங்க. அப்படிதானே? இந்த கதையில இருந்து என்ன தெரியுது? அம்மா அப்பாவுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அவங்க ஒரு முடியாத சிச்சுவேஷன்ல என்ன பண்ணுவாங்க? சில வேளை இது இப்ப பண்ண முடியாதுன்னு சொன்னாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்? அத கேட்டு நடந்துக்கணும். ஏசப்பாவ பாருங்க, 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஏசப்பா அவங்க பிள்ளைங்க இஸ்ரவேல் ஜனங்களுக்காக வந்தாங்க. ஆனா அவங்க பிள்ளைங்களே அவங்கள என்ன பண்ணிட்டாங்க? வேண்டான்னு சொல்லி கொன்னுட்டாங்க. அப்படிதானா? ரத்த சிந்தி நம்மள திரும்பவும் நம்மள என்ன செஞ்சாரு? ஏசப்பா மீட்டெடுத்தாரு. ஓகேயா?